Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு லோ பட்ஜெட்டில், மிக மிக லோ பட்ஜெட்டில் சிட்டி மத்தியில் ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் கிருஷ்ணன்கோயில், கிருஷ்ணன்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா வாத்தியார் குளம் அப்படிம்பாங்க. ஸோ இது வரக்கூடிய வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன்கோயில் பெட்ரோல் பல்க் இருக்குது. இந்த பல்க்குக்கு நேர ஏத்தாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு போகும். இந்த ரோடோட நீங்கள் உள்ளே வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வரக்கூடியதான் வாத்தியார் குளம் கவர்மெண்ட் ஸ்கூல். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பக்கத்தில் தான் நம்ம வீடு இருக்குது. வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட் பரப்பளவில் இந்த வீடு ரெண்டு வீடாட்டம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா முன்ன வந்து உங்களுக்கு பாதை வந்து ஏழு அடி பாதை. இதில் வந்து ஆட்டோ மட்டும் தான் வரும். பாக்கி உங்களுக்கு காரு எல்லாம் வர வாய்ப்பு இல்லை. ஆட்டோ ஆட்டோ மட்டும் தான் வரும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட பாதையில் தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டரை சென்ட் நிலப்பரப்பு அப்படின்னாலும் அதில் ரெண்டு வீடாட்டு, ஒரு வீடு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சுன்னா வந்து ஹாலு அண்டு ஒரு பெட்ரூம், கிச்சன், பாத்ரூம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பெரிய ரூம் ஆட்டு, ஒன்று பெட்ரூம் ஆட்டு பின்னால் கொடுத்துருக்காங்க, அது அதில் அட்டாச் பாத்ரூம், முன்னால் பார்த்தீங்கன்னா ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு வீட்டையுமே தற்சமயம் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாடகை பர்பஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இந்த வீட்டுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சீட்டு, அதாவது சீட்டு போட்டு தான் இந்த வீடை ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் வாடகை பர்பஸ் தான். ஸோ சிட்டிக்கு மத்தியில், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணன்கோயில் வாத்தியார் குளம் இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு வீடு வேணும்னா லோ பட்ஜெட்டில் லீவு வீடு வேணும்னா தாராளமாக வாங்கலாம். ஏன்னா நீங்கள் கொடுக்குற பைசா பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டுக்கு ரெண்டரை சென்ட்டுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டு தான் வருது. ஸோ வீடு இலவசம் அந்த மாதிரி தான் அந்த வீடை கொண்டு வந்திருக்காங்க. இருபத்தி மூணு லட்சத்தில் இந்த வீடை நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பாருங்கள், சிட்டி மத்தியில் மெயின் ஏரியாவில், அதை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன்கோயில் பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்குது. பார்க்குறீங்க. இது வந்துட்டு உங்களுக்கு மொதல் வீட்டோட கிச்சன் காணிக்கிறேன். கிச்சன், அந்த கிச்சன்லேயே உங்களுக்கு ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மக்கள், நிறைய பேர் இப்போவும் நம்மள்ட்ட வந்துட்டு வீடு லோ பட்ஜெட்டில் வீடு இந்த ஏரியாவில் கேட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடை நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ பாருங்கள், லோ பட்ஜெட் லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு வீடு தான் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது வீடு, அதாவது மொதல் வீடு நம்ம இப்போ பார்த்துட்டோம், ரெண்டாவது வீடு நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாவது வீடு பார்த்தீங்கன்னாலும் இதில் வாடகைக்கு ஆள் இருக்கிறாங்க. இருந்தாலும் மேக்ஸிமம் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், இது வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் ரூம். ஃபஸ்ட் ரூம்லேயே அவங்க வந்து ஒரு கிச்சன் அண்ட் ஒரு பெட்ரூமாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு பெரிய பெரிய ரூம் தான். ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட் ஃபுல்லாகவே அவங்க கவர் பண்ணிட்டாங்க. கவர் பண்ணினா ரெண்டு வீடாட்டம் அவங்க கட்டி எழுப்பிட்டாங்க. ஸோ பார்க்குறீங்க, இது ரெண்டாவது நம்ம ரெண்டாவது பெட்ரூம், அதான் பெரிய பெட்ரூம். இதுலேயே வந்து அவங்க வந்துட்டு அட்டாச் பாருங்கள், இந்த லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க வந்து இருபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு அவங்க இருபத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், சிட்டி மத்தியில் லோ பட்ஜெட்டில் வீடு தேடுபவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக அமையும். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு ஒரு வீட்டில் நீங்கள் இருந்துக்கலாம், இன்னொரு வீட்டை நீங்கள் வந்து வாடகை கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறவங்க வாங்கி ரெண்டு வீடையுமே அப்படியே இப்போ வாடகை இருக்காங்க அவங்கள்ட்ட அப்படியே நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா பர்ஸ் எல்லா பர்பஸுக்கும் சேர்ந்தா வந்திருக்குது பாருங்கள்.
ஆட்டோ வரக்கூடிய பாதையில் அமைஞ்ச ஒரு வீடு தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த லோ பட்ஜெட் வீடு, இருபத்தி மூணு லட்ச ரூபா வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர், எஸ்டேட் தேடுவோர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.